நம்ம கௌதம்க்கு எஸ்எஸ்கே கிட்ட நம்ம ரேவதி அம்மா சிக்கிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு டைரக்டா எஸ்எஸ்கேவை அட்டாக் பண்ண போறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எஸ்எஸ்கே மட்டும் கிடையாது, நம்ம ரேவதியும் கூட தான். அதாவது நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதிக்கு தெரியல. ஆனா அவங்க தெரியாம இந்த எஸ்எஸ்கே விரிச்ச வலையில இப்படி மாட்டிக்குவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ தாக்ஷாயணி கிட்ட பேசுற விஷயம், அதாவது கௌதம் வந்துட்டு எதுக்காக தாக்ஷாயணி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசணும், அதாவது ரேவதி அம்மாவுக்கும் தாக்ஷாயணிக்கும் என்ன சம்பந்தம், அதுவும் இல்லாம சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு டவுட்டா இருந்துச்சு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கே வராரு. அதாவது தாக்ஷாயணி ரேவதி கிட்ட பேசிட்டு ரேவதி அமிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே ஓடி வராரு. ஓடி வந்ததுக்கு அப்புறமா தாக்ஷாயணி கிட்ட ஒரு சரியான சீனை போடுறாங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நானே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேனே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்றாரு. அதாவது இங்க உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்லல. ஆனா தாக்ஷாயணி இருந்துட்டு ரேவதியோட கடந்த காலங்கள்ல நடந்தது, அதுவும் இல்லாம இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுது ரேவதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது உன்னை ஏமாத்தனவரே உன்னை வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்காரு, நீ இதுக்கப்புறம் நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கே இந்த தாக்ஷாயணியை இப்படி ஏமாத்திருப்பாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில எஸ்எஸ்கே இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து இப்போ நம்ம அதாவது ரேவதி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே உண்மையா சொல்லியிருப்பேனே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கேவை நம்ம கௌதம் தனியா வந்து பிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம ரேவதியோட உண்மையான அதாவது ரேவதியை வந்து இப்ப என்ன ஏமாத்திட்டு போனாங்க இல்லையா தன்னோட அம்மாவை, அது யாருன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ எஸ்எஸ்கேவை வந்து இப்ப என்ன கேட்டா எல்லா உண்மையுமே தெரிய வந்துரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ எஸ்எஸ்கே கிட்ட வந்து இப்ப என்ன கேட்கறதுக்காக போக போறாங்க. அந்த ஒரு டைம்ல இப்படி ஒரு சண்டை நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் வந்து இப்ப என்ன தன்னோட மகன் அப்படின்ற விஷயம் தெரியாம எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போ பயங்கரமா வந்து இப்ப என்ன நடிக்க போறாரு. உண்மையிலேயே வந்து இப்ப அதை எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே போய் முன்னாடி போய் நின்றுட்டு, எப்பவுமே எஸ்எஸ்கே தானே கௌதம் முன்னாடி வந்து நின்று பிரச்சனையை பண்ணுவாங்க, அந்த மாதிரி கௌதம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே முன்னாடி போய் நிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல என்ன கௌதம் எதுக்காக என்ன பாக்குறதுக்காக வந்திருக்கேன், அதாவது இந்த எஸ்எஸ்கே என்ன நினைச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேவதி தான் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் அமைச்சிருக்கா போல, இதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டெஸ்டிங்காக அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேவதி அம்மாவோட அதாவது ரேவதி அம்மாவை ஏமாத்திட்டு போன ஆளை உனக்கு தெரியுமா, உண்மையை சொல்லு எஸ்எஸ்கே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே இருந்துட்டு ஆமா அவனை கண்டுபிடிச்சிட்டேன் நானு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு ஏத்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இதை எதையுமே நம்ம கௌதமால ஏத்துக்கவே முடியல. அதுவும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே இவ்வளவு பெரிய டிராமாவை போட்டு நம்ம ரேவதியை நம்ப வைப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கௌதமும் இலக்கியாவும் தான் வந்து பாத்தீங்கன்னா ரேவதியை காப்பாத்தணும். அதுவும் இல்லாம கௌதம் தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்திக்க கூடிய ஒரு சிச்சுவேஷன்ல வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவோட சுயரூபம் என்ன? எஸ்எஸ்கே உண்மையிலேயே திருந்தல அப்படின்றத சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். இல்ல அப்படின்னா உண்மை எல்லாமே வெளிய வந்துரும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.